அன்பு நண்பர்களே, மகர சங்கராந்தி அன்று அமைதியாக ஒரு பசுவுக்கு உணவளியுங்கள். இந்த சிறிய செயலாண்டு முழுவதும் உங்களுக்கு ஏராளமான செல்வத்தை பொழியும். நீங்கள் ஒருபோதும் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. ஆம் நண்பர்களே, 752 ஆண்டுகளுக்குப் பிறகு மகர சங்கராந்தி அன்று ஒரு குறிப்பிடத்தக்க ஒத்துழைப்பு நடைபெறுகிறது. இந்த சிறிய செயலை யாரிடமும் சொல்லாமல் ஒரு பசுவுக்கு அமைதியாக ஊட்டினால் உங்கள் 7 பிறவிகளின் மூதாதையர் சாபங்கள் நீங்கும், கிரக தோஷங்கள் நீங்கும், வாஸ்து தோஷங்கள் நீங்கும், உங்கள் வாழ்க்கையிலுள்ள அனைத்து துக்கங்கள், துன்பங்கள் மற்றும் வலிகள் நீங்கும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு செல்வம் வரும், அதை நீங்கள் கையாள முடியாது. உணவு அல்லது பணத்திற்கு எந்த பற்றாக்குறையும் இருக்காது. ஆம், பாருங்கள், இன்று இந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் விளக்கப் போகிறேன். பரிகாரம் மிகவும் எளிமையானது, ஆனால் அதனுடன் வரும் விதிகள் மிகவும் கண்டிப்பானவை. மேலும் அந்த விதிகளை புரிந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் முக்கியம். ஏனென்றால் மக்கள் பரிகாரத்தை எளிதாகச் செய்கிறார்கள், ஆனால் பரிகாரத்தை செய்த பிறகு தீர்மானத்தின் அடிப்படையிலான தீர்மானங்களைப் பற்றி அவர்கள் தியானிக்க தவறிவிடுகிறார்கள். பாருங்கள், நீங்கள் தாய் பசுவுக்கு உணவளிக்க வேண்டிய அந்த ரகசிய விஷயம் என்ன? மேலும் மகர சங்கராந்திக்கும் தாய் பசுவிற்கும் என்ன தொடர்பு? இதையும் இந்த வீடியோவில் விளக்குகிறேன். எனவே கைகளை கூப்பி இந்த சிறிய வீடியோவை ஆரம்பம் முதல் முடிவு வரை கவனமாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் தாய் பசுவிற்கும் மகருக்கும் இடையிலான தொடர்பை நான் விளக்குகிறேன். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பரிகாரம் தொடர்பான விதிகள், முன்னெச்சரிக்கைகள் மற்றும் தீர்மானங்களையும் நான் விளக்குகிறேன். இந்த பரிகாரம் உங்களுக்கு எந்த வழிகளில் பயனளிக்கும் என்பதையும் விளக்குகிறேன். வீடியோவை லைக் செய்து கருத்து பகுதியில் ஜெய் கௌ மாதா என்று எழுதுங்கள். ஆம், பாருங்கள், மனித வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், துக்கங்கள் மற்றும் துன்பங்கள் உள்ளன. ஆனால் இவை அனைத்திற்கும் இதுவே ஒரே தீர்வு. இதை நீங்கள் மகர சங்கராந்தியில் செய்ய வேண்டும். அன்னதேகி சாப்பிடாதீர்கள், ஏனென்றால் மகர சங்கராந்தி என்ற பெரிய பண்டிகை வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருகிறது. மேலும் மகர சங்கராந்தியின் முக்கியத்துவம் வேதங்களிலும் விவரிக்கப்பட்டுள்ளது. ஆம் நண்பர்களே, மக்கள் பெரும்பாலும் மகர சங்கராந்தியை ஒரு சிறிய பண்டிகையாக கருதுவதாக கூறப்படுகிறது. மக்கள் நாள் முழுவதும் காத்தாடிகளை பறக்க விடுகிறார்கள். நாங்கள் வீட்டில் உணவுகள் தயாரிக்கிறோம். ஆனால் காத்தாடிகளை பறக்க விடுவதற்கும் உணவுகள் தயாரிப்பதற்கும் அப்பால் மகர சங்கராந்தி அன்று நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு ரகசிய சடங்கு உள்ளது. ஆம், உண்மை என்னவென்றால் இது ஆண்டின் மிகவும் ஆழமான மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தும் திருப்புமுனையாகும். ஏனெனில் மகர சங்கராந்தி ஒரு சாதாரண நாள் மட்டுமல்ல. இந்த நாளில் சூரியனின் இயக்கம் மாறுகிறது. இந்த நாளில் இயற்கையின் ஒரு புதிய கணக்கீடு தொடங்குகிறது. ஆம் நண்பர்களே, பண்டைய காலங்களில் இந்த நாளில் ஒரு சிறிய தவறு கூட முழு ஆண்டிலும் பேரழிவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் அறிந்திருந்ததால் மக்கள் இந்த நாளை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டனர். இது ஆண்டின் முதல் பண்டிகை என்பதால் இந்த நாளின் முக்கியத்துவம் இன்னும் அதிகமாக உள்ளது. ஆம் நண்பர்களே, இந்த நாளில் ஒரு சிறிய தவறு கூட முழு ஆண்டிலும் பேரழிவு தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் இந்த நாளில் எடுக்கப்பட்ட ஒரு சிறிய சரியான செயல் முழு ஆண்டிற்கும் ஆதரவாக மாறும். மகர சங்கராந்தியின் உண்மையான அர்த்தம் தடைகளை தாண்டிச் செல்வது, தேக்கத்தை உடைப்பது மற்றும் வாழ்க்கையில் முன்னேறுவது. அதனால்தான் இந்த நாளில் விதைக்கப்பட்ட விதைகள் ஆண்டு முழுவதும் பலனை தரும் என்று நம் பெரியோர்கள் கூறினர். அதாவது ஆண்டு முழுவதும் நம் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். நண்பர்களே, இந்த நாளில் தானம் செய்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பண்டைய காலங்களிலிருந்து மக்கள் மகர சங்கராந்தி அன்று தானம் செய்து வருகின்றனர். இந்த நாளில் உணவு தானம் செய்வது கட்டுப்பாடு மற்றும் நல்ல நடத்தைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. ஏனெனில் செல்வம் என்பது தொழில் மூலம் மட்டுமே கட்டமைக்கப்படுவதில்லை. சிந்தனை, செயல் மற்றும் நேரத்தை புரிந்து கொள்வதன் மூலம் செல்வம் கட்டமைக்கப்படுகிறது. ஆம் நண்பர்களே, பலர் ஆண்டு முழுவதும் கடினமாக உழைக்கிறார்கள், கடினமாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்களின் பணம் நிலைக்காது என்பதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். உணவு இருந்தபோதிலும் வீட்டில் பற்றாக்குறை உணர்வு நீடிக்கிறது. மேலும் செல்வம் சிந்தனை மற்றும் செயலின் மூலம் கட்டமைக்கப்படுகிறது. ஆம் நண்பர்களே, செலவுகள் மீண்டும் மீண்டும் எதிர்பாராத விதமாக எழுகின்றன. பணம் நிலைக்காது. இதற்கு பின்னால் உள்ள காரணம் பெரும்பாலும் நமது வேதங்களிலும் மரபுகளிலும் தீர்வுகள் மறைந்திருக்கும் அதே கண்ணுக்குத் தெரியாத தடைகள்தான். மகர சங்கராந்தி அன்று எள் மற்றும் வெல்லம் சாப்பிடப்படுகின்றன. ஏனெனில் எள் தியாகத்தை குறிக்கிறது, வெல்லம் இனிமையை குறிக்கிறது. இது கசப்பை கைவிட்டு வாழ்க்கையில் இனிமையை தழுவுவதை குறிக்கிறது. சூரியன் திசை மாறும்போது ஈகோவை விட்டுவிடுவது மிக முக்கியம் என்பதால் இந்த நாள் தர்மத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பண்டைய காலங்களில் மக்கள் இந்த நாளில் அதிகம் பேச மாட்டார்கள், சண்டையிட மாட்டார்கள், பசியுள்ளவரை புறக்கணிக்க மாட்டார்கள். ஆம் நண்பர்களே, ஏனென்றால் இந்த நாளில் புறக்கணிப்பு ஒருவரின் விதியில் நேரடியாக பதிவு செய்யப்படுகிறது என்று நம்பப்பட்டது. இந்த நாளில் செய்யப்படும் செயல்கள் ஒருவரின் விதியின் போக்கை நேரடியாக மாற்றுகின்றன. ஆம் நண்பர்களே, அதனால்தான் மகர சங்கராந்தி பண்டிகை சாதாரணமாக கருதப்படுவதில்லை என்று கூறப்படுகிறது. இப்போது மிகச் சிலரே புரிந்து கொள்ளும் ஒரு ஆழமான நுண்ணறிவு இங்கே வருகிறது. மகர சங்கராந்தி அன்று இயற்கை கேட்கிறது, ஆனால் சத்தம் கேட்காது அல்லது பாசாங்கு பார்க்காது. மகர சங்கராந்தி பண்டிகை என்பது உணர்ச்சியுடனும் மௌனத்துடனும் செய்யப்படும் செயல்களை அங்கீகரிப்பது பற்றியது. இதன் பொருள், நாம் ரகசிய நடவடிக்கைகளையும் மறைக்கப்பட்ட பணிகளையும் அமைதியாகச் செய்தால் மட்டுமே அவற்றின் பலன்களைப் பெறுவோம். நண்பர்களே, அதனால்தான் இந்த நாளில் மற்றவர்களுக்கு கேமராக்களை காட்டி நன்கொடை அளிப்பவர்கள் திருப்தியை காண்கிறார்கள். ஆனால் நீடித்த பலன்கள் இல்லை. பாருங்கள், இப்போதெல்லாம் மக்கள் தர்மத்தை கூட ஒரு பிரபலமான தலைப்பாக மாற்றியுள்ளனர். மக்கள் ஒரு பசு காப்பகத்திற்குச் செல்லும்போது அவர்கள் தங்கள் தொலைபேசிகளை எடுத்து அங்கு செல்கிறார்கள். அவர்கள் எழுந்து நிற்கிறார்கள். அவர்கள் பசுவுக்கு உணவளிக்கிறார்கள். அவர்கள் வேறொருவருக்கோ அல்லது ஏழைக்கோ பணம் நன்கொடை அளித்தால் அவர்களுடன் புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து பொதுமக்களுக்கு காட்டுகிறார்கள். ஆனால் வேதங்கள் நாம் எப்போதும் இரண்டு விஷயங்களை மற்றவர்களிடமிருந்து மறைத்து வைக்க வேண்டும் என்று கூறுகின்றன. முதலாவதாக தர்மம், இரண்டாவதாக பிரார்த்தனை மற்றும் தியானம். ஏனெனில் இந்த இரண்டு விஷயங்களும் எவ்வளவு அதிகமாக மறைக்கப்படுகிறதோ அவ்வளவு அதிகமாக உங்களுக்கு வெகுமதிகள் கிடைக்கும். காத்திருந்து பாருங்கள், உண்மையான ரகசியம் இருக்கும் திசையில் நான் மெதுவாக உங்களை வழிநடத்துகிறேன். ஆனால் அதற்கு முன் பசுவுக்கு ஏன் நமது வேதங்களில் இவ்வளவு உயர்ந்த இடம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். ஆம் நண்பர்களே, ஏனென்றால் இந்த வைத்தியம் பசுவையும் அதைச் செய்பவர்களையும் மட்டுமே சார்ந்துள்ளது. எனவே இன்று இந்த வைத்தியம் அதன் தெய்வீக சக்தியை உங்களுக்கு எவ்வாறு நிரூபிக்கும்? இந்த வைத்தியம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து இருளை எவ்வாறு அகற்றும்? இந்த வைத்தியம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் ஒளியை எவ்வாறு கொண்டு வரும்? ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ளுங்கள், கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் நீங்கள் எதையாவது புறக்கணித்தால் அல்லது மறந்துவிட்டால் இந்த வைத்தியம் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அதாவது, நண்பா, வாழ்க்கையில் எனக்கு நல்லது செய்ய நான் நடவடிக்கை எடுத்தேன், ஆனால் எனக்கு ஏன் கெட்ட விஷயங்கள் நடந்தன என்று நீங்கள் நினைப்பீர்கள். இதற்கு காரணம், நீங்கள் ஒவ்வொரு விவரத்தையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம் அல்லது கவனமாக கேட்டிருக்காமல் இருந்திருக்கலாம். நண்பர்களே, நமது வேதங்களில் பசுவுக்கு ஏன் இவ்வளவு உயர்ந்த இடம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். பசு என்பது ஒரு உயிரினம். ஒரு பசு என்பது வெறும் ஒரு விலங்கு மட்டுமல்ல. நீங்கள் பார்க்கிறீர்கள், பசுவின் தாய் உங்கள் முழு வாழ்க்கையுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. உங்கள் வாழ்க்கையின் எண்ணற்ற ரகசியங்கள் பசுவின் தாய்க்குள் மறைந்துள்ளன. ஒருவர் இறக்கும்போது நாம் ஏன் பசுவின் பெயரில் அதற்கு உணவளிக்கிறோம்? துக்கம், வலி அல்லது நோயை எதிர்கொள்ளும்போது பசுவின் தாயை நினைத்து அதற்கு உணவளிப்பது ஏன் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பசுவின் தாய் சாதாரண விலங்கு அல்ல. ஆம் நண்பர்களே, பசு பால் கொடுப்பதால் மட்டுமல்ல, கேட்காமல் கொடுப்பதால் தாய் என்று அழைக்கப்படுகிறது. அது புகார் இல்லாமல் தாங்குகிறது மற்றும் பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காது. இது இயற்கையின் இயல்பு. பாருங்கள், ஒரு பசு மதிக்கப்படும் ஒரு வீட்டில் செல்வம் மட்டுமல்ல, நிலைத்தன்மையும் வருகிறது. மேலும் நிலைத்தன்மையில் நண்பர்களே செல்வம் நீடிக்கும். ஆம், ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நான் காட்டிக்கொள்ள ஒரு தீர்வை பகிர்ந்து கொள்ளவில்லை. சந்தையில் விற்கப்படும் ஒன்றல்ல. ஏனென்றால் இன்று வரை யூடியூப் இல் யாரும் இந்த தீர்வை பற்றி உங்களுக்கு சொல்லவில்லை என்று நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். எந்த கதை சொல்லியோ, எந்த குருவோ, எந்த சிறப்பு அறிஞரோ அல்லது ஞானியோ இதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த தீர்வு மிகவும் ரகசியமானது. அது எந்த வேதத்திலும் குறிப்பிடப்படவில்லை. ஆம் நண்பர்களே, இந்த தீர்வு உண்மையான இதயத்துடனும் தூய செயல்களுடனும் மட்டுமே செய்யப்படுகிறது. ஆம் நண்பர்களே, பாருங்கள், நான் பகிர்ந்து கொள்ளும் தீர்வு எப்போதும் அமைதியாகவே செய்யப்படுகிறது. இதுவரை நான் விவரித்தது வெறும் முன்னுரை மட்டுமே. ஏனென்றால் நீங்கள் நேரடியாக தீர்வுக்கு தாவியிருந்தால் அதன் விளைவு மிக குறைவாகவே இருந்திருக்கும். இப்போது கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் விஷயம் ரகசியமாக மாறுமிடம் இதுதான். மேலும் இந்த தீர்வின் உண்மையான முக்கியத்துவமும் செயல்முறையும் இங்குதான் தொடங்குகிறது. ஆம் நண்பர்களே, முதலில் மகர சங்கராந்தி நாளில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும் என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். நீங்கள் ஆண்டு முழுவதும் காலை 9 மணிக்கு எழுந்தாலும், காலை 10 மணிக்கு, காலை 11 மணிக்கு, நீங்கள் எந்த நேரத்தில் எழுந்தாலும் மகர சங்கராந்தியில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தவுடன் குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. இல்லை, கவனமாக கேளுங்கள். நான் உங்களுக்குச் சொல்வது என்னவென்றால், மகர சங்கராந்தி அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிக்க வேண்டும். குளித்த பிறகு நீங்கள் முதலில் மனதில் கொள்ள வேண்டியது, முடிந்தவரை அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். யாரிடமும் அதிகம் பேசாதீர்கள். உங்கள் உணர்வுகளை உங்களுக்குள் வைத்திருங்கள். கடவுளை உங்கள் மனதில் நினைத்துக் கொண்டு அவருடைய பெயரையோ அல்லது அவருடைய பெயரையோ தொடர்ந்து உச்சரிக்கவும். எழுந்த பிறகு உங்கள் மொபைல் போனை பார்க்கக்கூட வேண்டாம். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். இன்று நான் ஏதாவது ஒன்றை சரி செய்யப் போகிறேன், அதை கேட்கவில்லை என்ற உணர்வை ஏற்படுத்துங்கள். இந்த பரிகாரத்தின் அடிப்படை நோக்கம் உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்வதாகும். இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள தவறுகளை மேம்படுத்தும். ஆம் நண்பர்களே, இன்று நான் ஏதாவது ஒன்றை சரி செய்யப் போகிறேன், அதை கேட்கவில்லை என்ற உணர்வை உங்கள் மனதில் கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக பசுவிற்காக உருவாக்கப்படும் விஷயம் தோற்றத்தில் மிகவும் எளிமையானது. அதனால்தான் மக்கள் அதை லேசாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அதுதான் அதன் சக்தி. பாருங்க, நான் விவரிப்பது ரொம்ப சுலபம். இதுவரைக்கும் யாரும் இத பத்தி உங்களுக்கு சொன்னதில்லை. இந்த வைத்தியத்துக்கு மந்திரம் சொல்லவோ நாமஜபம் சொல்லவோ தேவையில்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிதலோட செய்யுங்க. பசுவுக்கு ஊட்டுறது கொஞ்சம் வெள்ளை எள்ளு. மகர சங்கராந்தி எண்ணெய் எல்லாம் எப்படி இருக்குன்னு நான் விளக்குவேன். ஆனா அதுக்கு முன்னாடி பசுவுக்கு ஊற்ற ரகசிய விஷயத்தை கேளுங்க. காதுகளை திறந்து அத காகிதத்துல எழுதணும்னா
ஆனந்தா மறந்துடாதபடி செய்யுங்க.
கவனமா கேளுங்க. கொஞ்சம் வெள்ளை எள், கொஞ்சம் கருப்பு எள், கொஞ்சம் வெள்ளப்பொடி. துண்டுகள் இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பொடியை எடுக்க வேண்டும். அதாவது வீட்டில் வெல்லம் இருந்தால் அதை அரைக்கவும். இப்போது சிறிது பச்சை அரிசி தானியங்களைச் சேர்த்து இறுதியாக ஒரு துளி தூய நெய்யை உங்கள் விரலால் தொட்டு பின்னர் சிறிது கருப்பு உப்பு சேர்க்கவும். சிறிது கல் உப்பு மற்றும் ஒரு சிட்டிகை தூய பசு நெய் சேர்க்கவும். இப்போது இங்கே ஒரு மிக முக்கியமான ரகசியம் என்னவென்றால், பயன்படுத்தப்படும் கல் உப்பு சாதாரண உப்பு அல்ல. மேலும் தற்செயலாக சாதாரண உப்பு கலக்காமல் கவனமாக இருங்கள். சிறிது கல் உப்பு மற்றும் சிறிது கருப்பு உப்பு சேர்க்கவும். இதையெல்லாம் ஒரு தட்டில் அடுக்கி வைக்காதீர்கள். ஆனால் உங்கள் கையில் நேரடியாக பசுவுக்கு கொடுங்கள். நீங்கள் அதை உங்கள் உள்ளங்கையால் பசுவுக்கு ஊட்டினால், பசு தனது நாக்கால் உங்கள் உள்ளங்கையைத் தொட்டால், அதை உங்களுடையதாக மாற்றுவது உங்களுடையது அல்ல. அதை உங்களுடையதாக மாற்றுவது உங்களுடையது. அதை உங்களுடையதாக மாற்றுவது உங்களுடையது அல்ல. அதை உங்களுடையதாக மாற்றுவது உங்களுடையது என்று நான் உங்களுக்குச் சொல்வேன். இந்த எல்லாவற்றையும் நீங்கள் ஒரு தட்டில் பசுவுக்கு வழங்கினால் அவை அவ்வளவு விரைவான விளைவை ஏற்படுத்தாது. நீங்கள் அதை உங்கள் வலது கையில் எடுத்து பசுவுக்கு கொடுக்க வேண்டும். அதன் பிறகு இந்த சடங்கைச் செய்தவுடன் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதை யாரிடமும் காட்டக்கூடாது. மிக முக்கியமாக உணவளிக்கும் போது எந்த விருப்பத்தையும் வெளிப்படுத்தக்கூடாது. உங்கள் மனதை முழுமையாக காலியாக வைத்திருக்க வேண்டும். யாரிடமும் அமைதியான மனதை வைத்திருக்க வேண்டும். எதிர்மறை உணர்வுகள் எழக்கூடாது. யாரையும் பற்றி மோசமாக நினைக்கக்கூடாது. யாரையும் பற்றி நல்லது என்று நினைக்கக்கூடாது. உங்கள் மனதை காலியாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் சொந்த ஆசைகளை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆம், என்ன நடந்தாலும் அது சரியாக இருக்கும். அம்மா, நீங்கள் எனக்காக என்ன செய்தாலும் அது எனக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இவ்வளவு சொல்ல வேண்டும், நான் உங்களுக்குச் சொல்வேன். பசு இதில் சிறிதளவு சாப்பிட்டாலோ அல்லது அதற்கு கொடுத்தாலோ நீங்கள் சமிக்ஞையை பெற்றுள்ளீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இதற்குப் பிறகு ஒரு விதி தானாகவே ஆண்டு முழுவதும் நடைமுறைக்கு வரும். நீங்கள் உணவை அவமதிக்க மாட்டீர்கள். இந்த சடங்கைச் செய்த பிறகு நான் விவரிக்கும் 3 முதல் 4 விதிகள் உள்ளன. நீங்கள் உணவை அவமதிக்க மாட்டீர்கள். ஏனென்றால் உணவு எதற்குச் சொந்தமானது? அன்னை அன்னபூர்ணாவின் உணவை நீங்கள் அவமதித்தால் அன்னை அன்னபூர்ணாவை நீங்கள் நேரடியாக அவமதிப்பீர்கள். இரண்டாவது விஷயம் நண்பர்களே, நீங்கள் உணவை வீணாக்க மாட்டீர்கள். மேலும் குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் ஒரு விலங்கு அல்லது பறவைக்கு சில உணவை புத்திசாலித்தனமாக ஒதுக்குவீர்கள். பாருங்கள், யாரிடமும் சொல்லாமல் இவ்வளவு செய்ய முடியும். ஒவ்வொரு நபரும் தினமும் தானம் செய்கிறார்கள். எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதை செய்யாவிட்டாலும் ஒவ்வொரு மாதமும் ஒரு விலங்கு, அல்லது பறவைக்கு சில உணவை நிச்சயமாக ஒதுக்க வேண்டும் என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஏனென்றால் நாம் மேற்கொள்ளும் எந்த ஒரு சிகிச்சையும் நம் மனம், உடல் மற்றும் பணத்தை சிறிது அர்ப்பணித்தால் மட்டுமே பலனை தரும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, இது இந்த மருந்தின் முழு சங்கிலி என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இது ஒரு அதிசயம் அல்ல, ஆனால் சமநிலை. சமநிலை அடையும் போது உணவும் செல்வமும் தங்கள் வழியை கண்டுபிடிக்கின்றன. இதனால்தான் பண்டைய மக்கள் அதிக வருமானம் இல்லாமல் கூட உணவை விட்டு வெளியேறவில்லை. இதுதான் மகர சங்கராந்தியின் உண்மையான ரகசியம். குறைவாகப் பேசுங்கள், சரியாகச் செய்யுங்கள், சரியான நேரத்தில் செய்யுங்கள். இதை புரிந்து கொள்பவருக்கு பற்றாக்குறை என்ற வார்த்தை படிப்படியாக அவர்களின் வீட்டிலிருந்து மறைந்துவிடும். ஆம் நண்பர்களே, நீங்கள் மகர சங்கராந்தியில் இந்த வைத்தியத்தை செய்தால் அது உங்களுக்கு விரைவான பலன்களைத் தரும். அந்த நன்மையின் அளவு கொடுக்கும் அளவு மற்றும் முறையை பொறுத்தது. அதன் பிறகு இந்த வைத்தியம் எப்படி வேலை செய்யும் என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். நண்பர்களே, இந்த வைத்தியத்தை பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் ஒரே இரவில் கோடீஸ்வரராகி விடுவீர்கள் என்று நான் சொல்லவில்லை. நீங்கள் ஒரு கோடீஸ்வரராகி விடுவீர்கள் அல்லது நீங்கள் ஜாக்பாட்டை அடிக்க மாட்டீர்கள். இந்த வைத்தியம் ஒரே இரவில் கோடீஸ்வரராக மாறுவது பற்றியது அல்ல. மாறாக உண்மையான பிரச்சனை இருக்கும் இடத்தில் அதன் விளைவு உணரப்படுகிறது. பணம் வந்தாலும் அது தங்காது, தேவையற்ற செலவுகள் ஏற்படுகின்றன, பலன்கள் நாம் எடுக்கும் முயற்சிக்கு ஏற்ப இல்லை, நாம் எடுக்கும் முயற்சி பலன்களுடன் பொருந்தாது. எனவே இந்த வைத்தியத்தை பயிற்சி செய்த பிறகு நீங்கள் கவனிக்கும் முதல் விஷயம் என்னவென்றால், உங்கள் நிதி ஓட்டம் மேம்படுகிறது. செலவுகள் மேலும் வேண்டுமென்றே மாறும், எதிர்பாராத இழப்புகள் குறையும், சேமிப்பு படிப்படியாக குவியத் தொடங்கும். அதாவது பணம் வந்து உங்கள் வாழ்க்கையிலும் தங்கத் தொடங்குகிறது. மேலும் நண்பர்களே, இந்த வைத்தியம் உங்கள் குடும்பத்தில் ஏற்படுத்தும் தாக்கத்தை பற்றி நான் விவாதித்தால், அது உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தில் ஆழமான விளைவை ஏற்படுத்துகிறது. பணப்பற்றாக்குறை ஆரம்பத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்துகிறது. ஆனால் இந்த வைத்தியத்திற்கு பிறகு வீட்டின் சூழ்நிலை படிப்படியாக அமைதியாகிவிடும். தேவையற்ற சண்டைகள் குறைகின்றன. மேலும் ஒருவர் வீட்டில் இருக்க வேண்டும் என்ற ஆசையை உணர்கிறார். மேலும் ஒருவருக்கொருவர் கேட்கும் திறன் மேம்படுகிறது. பலர் அதிகரித்த செழிப்பு, நிர்வகிக்கக்கூடிய வழக்கம் மற்றும் உணவுக்கான அதிக மதிப்பை அனுபவிக்கிறார்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், பல வீடுகளில் குடும்பம் பெரும்பாலும் ஒன்றாக சாப்பிட முடியாது. சில நேரங்களில் ஒருவர் வேலையில் மும்முரமாக இருப்பார் அல்லது சில நேரங்களில் ஒருவர் வெளியே இருப்பார். இதன் காரணமாக வீட்டின் சூழ்நிலை மோசமடையத் தொடங்குகிறது. முழு குடும்பமும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒன்றாக சாப்பிட வேண்டும் என்றும் வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. திருமணம் மற்றும் உறவுகளை பொறுத்தவரை இந்த தீர்வு நேரடியாக திருமணத்திற்கு வழிவகுக்கும் என்று அர்த்தமல்ல.
இந்த தீர்வை முயற்சித்த பிறகு நான் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று நீங்கள் யோசிக்கலாம். திருமண வாய்ப்புகள் ஏற்படும். நான் உடனடியாக திருமணம் செய்து கொள்வேன். எனவே திருமணம் உடனடியாக நடக்காவிட்டாலும் அது நிச்சயமாக திருமணத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். உறவுகளில் ஏழும் தடைகள், விஷயங்கள் மீண்டும் மீண்டும் தவறாக நடப்பது, சரியான உறவு முறிவது குடும்ப முரண்பாடுகளை பாதிக்கிறது. இது குடும்ப மோதல்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒருவர் உள்ளே நிலைத்தன்மையை பெறும்போது உறவுகளும் நிலையற்றதாகிவிடும். திருமணமானவர்களுக்கு இந்த தீர்வு புரிதலையும் சகிப்புத்தன்மையையும் அதிகரிக்கிறது, உறவுகளை வலுப்படுத்துகிறது. ஆம் நண்பர்களே, இது மனநிலை மற்றும் தன்னம்பிக்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பலர் வெளியில் நன்றாகத் தோன்றினாலும் அவர்கள் தொடர்ந்து பயம், கவலை மற்றும் பாதுகாப்பின்மையில் வாழ்கிறார்கள். இந்த தீர்வை பயன்படுத்திய பிறகு மனம் இலகுவாக உணர்கிறது. நியாயமற்ற பதட்டம் மறைந்துவிடும். மேலும் விஷயங்கள் தங்களுக்கு எதிராக அல்ல, தங்களுக்கு சாதகமாக செயல்படுவதாக நபர் உணர்கிறார். இந்த நம்பிக்கை எதிர்காலத்தில் செல்வத்திற்கும் வெற்றிக்கும் வழிவகுக்கும். நண்பர்களே, தங்கள் வணிகம் மற்றும் தொழிலில் சிரமங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ளும் பலர் உள்ளனர். மேலும் வாடிக்கையாளர்கள் ஓடி வருவதில்லை. வணிகம் மற்றும் தொழிலில் இந்த தீர்வு முடிவெடுப்பதில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல நேரங்களில் தவறான நேரத்தில் எடுக்கப்பட்ட தவறான முடிவுகளால் இழப்புகள் ஏற்படுகின்றன. நம்பகமானவர்களை நாம் நம்புகிறோம், நம்பாதவர்களையும் நம்புகிறோம். எனவே இந்த பரிகாரத்திற்கு பிறகு வணிகம் நிலை பெறுகிறது. வாடிக்கையாளர்கள் படிப்படியாக அதிகரிக்கிறார்கள். பழைய தடைப்பட்ட திட்டங்கள் முன்னேறத் தொடங்குகின்றன. மிக முக்கியமாக மனம் குழப்பமடைகிறது. ஏனென்றால் பெரும்பாலும் மக்கள் குழப்பத்தால் தங்களை தாங்களே பிரச்சனைக்கு ஆளாக்கிக் கொள்கிறார்கள். இது தெளிவான மற்றும் வலுவான முடிவுகளை தடுக்கிறது. எனவே இது மனதில் உள்ள குழப்பத்தை சமன் செய்கிறது. இந்த மாற்றம் திடீரென்று உணரப்படுவதில்லை, ஆனால் தொடர்ந்து உணரப்படுகிறது. எனவே நண்பர்களே, இந்த பரிகாரத்தை நீங்கள் மிகவும் ரசித்தீர்கள் என்றும் மகர சங்கராந்தி அன்று நீங்கள் நிச்சயமாக முயற்சிப்பீர்கள் என்றும் நம்புகிறேன். நீங்கள் இந்த பரிகாரத்தை முயற்சிக்கப் போகிறீர்கள் என்றால் நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் மனதில் கொள்ளுங்கள். பரிகாரம் தொடர்பான விதிகள், பரிகாரம் தொடர்பான சிறிய ரகசியங்கள் மற்றும் நீங்கள் எடுக்க வேண்டிய சிறிய முன்னெச்சரிக்கைகள். எனவே பாருங்கள், வீடியோ இங்கே முடிவடைகிறது என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்து கருத்து பகுதியில் ஜெய் மா லட்சுமி என்று எழுத மறக்காதீர்கள். லட்சுமி தேவி உங்கள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவார்.